Welcome to Manju Tailor. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த பில்லோ கவர் தான் பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு pillow cover cutting and stitching சொல்லி கொடுங்க மேடம் அப்படி சொல்லி கேட்டதுனால நான் உடனே வந்து இந்த வீடியோ பண்ணி போடுறேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டும் நான் சொல்லி கொடுத்ததை வச்சு அவங்களும் செஞ்சுருக்காங்க, அவங்களும் சொல்லுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் என்கிட்ட இருக்கிறத சொல்லிட்ட பிறகு என் ஸ்டூடெண்ட்டு பண்ணதையும் உங்களுக்கு வீடியோவாக பண்ணி போடுறேன். பார்த்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் பில்லோ கவர் பொறுத்த வரைக்கும். நம்ம வீட்டில் பில்லோவை எடுத்துட்டு அதோட நீளம் அகலத்தை நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் வருதுன்னா இதுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ நம்ம ஃபோல்டிங் பண்ணுறோமோ அவ்வளோ எக்ஸ்ட்ரா துணியை வந்து அந்த பக்கம் நம்ம விடணும். விட்டுட்டு அதை வந்து இப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணணும். அதாவது இந்த பாருங்க, இந்த அகலமும் இந்த நீளமும் பார்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா இது மூன்று இன்ச்சு இருக்கா, அதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அப்படிக்க விட்டுக்கணும். அதுதான் வந்துட்டு இப்படி ஃபோல்டு பண்ணுற மாதிரி வரும். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் எடுத்தோன்னு நம்ம கற்றுக்க வேண்டியது பில்லோ கவர் தான். இதுக்கே வந்துட்டு இந்த மெத்தடு தெரியலன்னா நம்ம வந்துட்டு நாலு பீஸாக எடுத்துட்டு இந்த இடத்துல ஓப்பன் வச்சு நம்ம கயிறும் கட்டிக்கலாம், ஃப்ரில்லு வச்சுக்கலாம். நிறைய மெத்தட் இருக்குது. ஈஸியான மெத்தடுக்காக நான் இதை சொல்கிறேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க சொல்கிறதையும் பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மிஷினில் தைக்கும் போது நான் காட்டுறேன். இப்போதைக்கு சொல்லி கொடுக்கறது மட்டும் நான் போடுறேன். கட்டிங் வந்துட்டு போடும்போது நான் போடுறேன். இப்போது ப்ளூடூத்துக்கு ஒரு கவரும், நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்பீக்கர்லாம் நம்ம வீட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த கவரும் தைக்க சொல்லி கூட எனக்கு வந்து கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அந்த கட்டிங் அந்த அந்த வீடியோலாம் கூட போடுறேன். அதுக்கு வந்து நம்ம வேறு வேறு மாதிரி அளவு எடுக்கணும். அது நாலா பக்கமும் நான் துணி எடுக்கணும். அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடு வச்சுட்டு ஒரு சைடு ஜிப்பு வைக்கிறோமா இல்லாட்டா கயிறு வைக்கிறோமா அந்த மாதிரி மெத்தட் வரும். அடுத்த வீடியோ நான் அது போடுறேன். இப்போதைக்கு பில்லோ கவரு இருக்கிறதுலே ஈஸியான மெத்தடு, அதை பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணி தேய்ங்க. நீளம் அகலம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா விடணும், அதை ஃபோல்டு பண்ணணும். உள் பக்கம் அரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு கவர் பண்ணிடணும். ஜிப்பு வேணும்னா இந்த மாதிரி நம்ம ஜிப்பும் வச்சுக்கலாம். மெத்தடு நிறைய இருக்குது. எது எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபஸ்ட்டு இதுன்னு நீங்கள் வந்து கயிறு வைக்கிறதே கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மெத்தடு நீங்கள் கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பிகினர்ஸ் எல்லாம் கயிறு வைக்கிறது கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் இது கற்றுக்கோங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்டு சொல்கிறதும் பார்த்துட்டு அவங்க பேசுறதும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.
ஆ சரண்யா சொல்லுங்கள். சரண்யா, நீங்கள் எப்படி கற்றுக்கினீங்க அதை வந்துட்டு எல்லா கஸ்டமருக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் கற்றுக்குன்னு தெரிஞ்சதை நீங்கள் போடுங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள், நம்ம இதில் போடுவோம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மஞ்சு மேம் சொல்லி கொடுத்த பில்லோ கவர் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நார்மல் என் வீட்டில் இருக்கிற பில்லோ கவர். அதோட லென்த்து பார்த்துக்கோங்க. லென்த்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது, பிரெத்து வந்து செவன்டீன் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இந்த லென்த்து இருக்குது, பிரெத்து வந்து செவன்டீன் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் நம்ம கிளாத்து எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ செவன்டீன்னா seventeen and half, seventeen point five. அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீனா டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படி விட்டு எடுத்துக்கணும். ஏன் அந்த ஆஃப் இன்ச்சு விடுறோன்னா நம்ம வந்து கிளாத்து வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதுதான் அந்த பில்லோ கட் பண்ண கிளாத்து. இது இப்படி டபுள் சைடில் இருக்கும், இப்படி இருக்கும் ஆக்சுவலாக கிளாத்து. என்ன கிளாத் வேணால் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நம்ம பில்லோ கவருக்கு என்ன மாதிரி மெட்டீரியல் கிளாத் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா ஒரு ஐடியா தெரியும். இப்போ தெரியுதுங்களா லென்த்து? இது வந்து இப்படி வந்து ஃபோல்டு பண்ணுற மாதிரி வரும், இப்படி வந்து ஃபோல்டு பண்ணுற மாதிரி வரும். ஏன் அந்த ஆஃப் இன்ச்சு விடுறோன்னா நம்ம உள்ளக்க வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த ஆஃப் இன்ச்சு நம்ம விடுறோம். சரின்னா அவங்கவுங்க பில்லோ கவருக்கு லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கிளாத் வச்சு இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணுன்னா, இப்போது இது வந்து ரைட் சைடு, இப்போது நம்ம ராங் சைடில் வைக்கணும். இப்போ நான் ஆக்சுவலாக இது வந்து கட் பண்ணல, நான் ஏற்கனவே ஒன்று ஸ்டிச் பண்ணிட்டேன், மேம் கிட்ட காமிச்சிட்டேன். இது இருந்த பீஸுனால உங்களுக்கு அப்படி சொல்கிறேன். இப்போது இந்த ராங் சைடில் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணும், இந்த லென்த்து இது இது இந்த பா மாதிரி இருக்கிற சைடு எல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணிடணும். மேலே இருக்கிறத வந்து நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஏன் ஸ்டிச் பண்ணக்கூடாதுன்னா நம்ம இதுக்குள்ளே தான் பில்லோவை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுதான் பில்லோவுக்கு வேண்டிய அளவு. இப்போது நான் ஸ்டிச் பண்ணது காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் நான் ஸ்டிச் பண்ணது. மஞ்சு மேடம் எனக்கு சொல்லி கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணது இந்த பில்லோ கவர் தான். இப்போது இதில் வந்து ஃப்ரீல்ஸ் வரும். இந்த ஃப்ரீல்ஸ் எப்படி வரும்னா, நம்ம இப்போ நார்மல் ஃபேப்ரிக் இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு ஒரு தலைகாணி ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு பில்லோவும். எப்படின்னா நார்மல் பில்லோ இருக்கும், ஒன்று ஃப்ரீல்ஸ் வச்சுருக்கோம், ஒன்று நெட்டு வச்சுருக்கோம், அது மாதிரி. இப்போ வந்து நான் வந்து ஃப்ரீல்ஸ் வச்ச மாதிரி மேம் கிட்ட கேட்டு நான் இதை கற்றுக்கினேன். இப்போ எப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம இப்படி தைக்கிறோம்ல, இதுலேயே வந்து மூணு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு வந்து நம்ம ஒரு கிளாத்து தனியாக கட் பண்ணிக்கணும். இந்த கிளாத்து வெறும் பில்லோ சைஸுக்கு தான். இந்த கிளாத்தில் நம்ம எந்த கையும் வைக்கக்கூடாது. நம்ம லென்த்து லென்த்து எவ்வளோ எடுத்தோம், டுவெண்ட்டி ஃபோர் எடுத்தோம். பிரெத்து வந்து செவன்டீன் எடுத்தோம் செவன்டீன் எடுத்தோம். இதில் வந்து எவ்வளோ உங்களுக்கு பில்லோ சைஸோ அந்த சைஸ் எடுத்துகிட்டு ஆஃப் ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஏன் ஸ்டிச் பண்ணுறேன், இப்படி மடித்து தைக்கிறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி பிசுறு வந்து இந்த கிளாத்தில் வருது, உங்களுக்கு காட்டன்லலாம் அந்த பிசுறு வராது. அதனால் நீங்கள் எந்த ஃபேப்ரிக் எடுக்கிறீங்களோ அந்த ஃபேப்ரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது. இப்போது இந்த ஃப்ரீல்ஸுக்கு வந்து ரெண்டரை அடி சாரி டூ அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு வேறு ஒரு கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணி இப்படி மடித்து பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரீல்ஸு உங்களுக்கு கிடைக்கும்.